J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து இச்சிங்கோட வர்ற ஒரு பேஷண்ட் வந்து எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்றது முதல்ல இதில் வந்து டீட்டெயில் ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப இதுங்க. இவாலுவேஷன் ஆஃப் இச்சி பேஷண்ட் காரணம் முதல்ல கண்டறியணும். அதுக்கு வந்து டீட்டெயில் ஹிஸ்ட்ரி முதல்ல வந்து எந்த இடத்துல எத்தனை நாட்கள் இருக்குது, என்ன மாதிரி ஆரம்பிச்சது, வேற எல்லா இடத்துலையும் பரவுதா, அக்ரவேட்டிங் ஃபேக்டர் எது பண்ணுனா அதிகமாகுது, எது பண்ணும்போது கொஞ்சம் ரிலீவ் ஆகுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வந்து இது பண்ணணும். அதாவது ஊரில் வந்து இது பண்றதுக்கு ரொம்ப காமனா வந்து எனி கெமிக்கல், ஆயில், கிரீஸ், இல்லைன்னா வந்து ஆசிட் ஆர் ஆல்கலி. மைல்டு ஆசிடா இருந்தா கூட லேசா பட்டதுன்னா உங்களுக்கு வந்து இதாகுங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்களேன், அதுல வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்கும். ஆனா அது வந்து நம்ம சாப்பிட்டாலுமே அதுல வந்து ரொம்ப மைல்டு தான், அது வந்து ஒண்ணுமே பண்ணாது. ஆனா அந்த சிட்ரிக் ஆசிட் வந்து லேசா வந்து சிலருக்கு கைகளில் பட்டா இதாகும். அதே மாதிரி தக்காளி தக்காளி சிலருக்கு பட்டா அதுல இருக்க அந்த ஜூஸ் பட்டா, இது வந்து ஜூஸ்னாலயா இல்ல தக்காளியை ப்ரிசர்வ் பண்றதுக்காக மக்கள் அடிக்கிற மேல இருக்க கெமிக்கல்னாலயாங்கிறது வந்து தெரியாது. ஆனா தக்காளிக்கு சிலருக்கு இன்னும் வரதா செய்யுது. ஸோ அந்த மாதிரி எது பட்டா வருது. சிலருக்கு வந்து சோப்பு துவைக்கிறாங்க இல்லையா, துணி சோப்புக்கு வந்து சிலருக்கு வரும். அந்த சோப்போட ஆல்கலி கண்டென்ட், அதோட கண்டென்ட் வந்து வித்தியாசம் வேறுபடலாம், அது அதிகமாகும் போது அதனால வரலாம். ஸோ என்ன பண்ணும்போது சிலருக்கு வந்து தோட்ட வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க, தோட்ட வேலையில வந்து மண்ணை கொத்துறதுனால கூட வரலாம். இல்லைன்னா வந்து அந்த களை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த செடி செடியோடைய இலை, அந்த இலையோட கீழ் வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து இந்த புழுவெட்டு இலையெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த கிருமி வாய்ந்த இலை இருந்தால் அந்த இலை உரசினால வரலாம். இப்போ சில இடங்கள்ல வந்து பார்த்தீனியம் செடி எல்லா இடத்துலையும் முளைச்சிருக்கு, அந்த பார்த்தீனியம் செடியோட இலை பட்டாலும் வரலாம். அதே மாதிரி வந்து சிலருக்கு வந்து வெயில் கூட அலர்ஜி ஆகலாம். பதினொன்று டு மூணு மணி வெயில் போகும்போது அந்த சன் ரேஸ், அந்த சன் ரேஸ்ல இருக்க யூவி ரேஸ் வந்து நமக்கு வந்து ஒரு itching வந்து இது பண்ணலாம். ஸோ எதனாலங்கிறத வந்து இவாலுவேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து இவாலுவேஷன் தான், எந்த மாதிரி வருது, என்ன பண்ணுனா அதிகமாகுது, என்ன பண்ணுனா குறையுது, இதை வந்து மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து அனலைஸ் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு காரணங்களா எலிமினேட் பண்ணி தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து அதுக்கான தீர்வை வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் அடுத்த தீர்வு வந்து இது பண்ணும். ஸோ அந்த ஹிஸ்ட்ரி முதல்ல எப்படி ஆரம்பிச்சதுங்கிறத வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுமே வந்து கவனிக்கணும். எந்த இடத்துல முதல்ல ஊரில் ஆரம்பிச்சது, அப்படியே ஊரில் வந்து பரவுதா, இல்லை ஊரில் வந்து அப்படியே வந்துட்டு அப்படியே நின்றுதா, அதுக்கப்புறம் திருப்பி வந்து வருதா, பல்லுல சொத்தை இருக்குதா, இல்லை நம்ம வந்து சாப்பிடும்போது சாப்பிட்ற உணவுகள்ல எந்த உணவு சேர்த்தா வருதா, மெயினா வந்து நான்வெஜ் ஃபிஷ் சாப்பிடும்போது எக்கு சாப்பிடும்போது அந்த ஊரில் வருதா, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இது பண்ணும்போது கவனிக்கணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்க மாதிரி இருக்கும், ஆனா இது it play a main role. உங்களுக்கு வந்து அந்த காரணத்தை கண்டறியறதுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க அதெல்லாம் வந்து நோட் பண்ணணும். ஊரில் வருதா, ஊரில் வந்தா இந்த மாதிரி இதாகுதா, ஊரில் வந்ததுன்னா நமக்கு வந்து என்ன மாதிரி லீஷன் எதுவும் வருதா, சின்னதா வீக்க மாதிரி வருதா, இல்லைன்னா குட்டி குட்டியா புள்ளி புள்ளியா வருதா, இல்லை ஒரு ரேஷ் மாதிரி வருதா, அந்த ரேஷ் வந்தா வந்த உடனே மறைஞ்சிருதா, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கணும். இந்த மாதிரி கவனிச்சு அதை கரெக்டாக நம்ம ப்ரெசென்ட் பண்ணாதான் எதனால இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வந்து சூத்தப்பல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சூத்தப்பல், சோத்ரோட்டு, தொண்டவலி இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த கிருமி இருக்குங்கிறத நமக்கு வந்து இண்டிகேட் பண்றதுக்காக ஒரு அட்ரிகேரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதாவது திடீர்னு இப்படி கையை அழுத்தி பிடிச்சா கூட அந்த மாதிரி ஒரு வீக்கம் வரும். இல்லைன்னா லேசாக ஒரு இது பண்ணால் அந்த இப்படி இது பண்ண உடனே அப்படி ஒரு தடிப்பு தடி தடிப்பாக உடம்பு பூரா வரும். முகமெல்லாம் அப்படி வீங்கிக்கணும். உதடு மெயினாக உதடு, கண்ணு, கண்ணு பட்டை இதெல்லாம் வந்து ரொம்பவே வீங்கும். ஆல் ஆஃப் அ சடன் வீங்கும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு ஃபைவ் மினிட்ஸில் குறையும், சிலருக்கு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள அப்படி கம்ப்ளீட்டாக சப்சைட் ஆகிடும். எப்படி வந்தது, எப்படி போச்சு, எதனால் வந்தது எதுவுமே சொல்ல தெரியாத அளவுக்கு இருக்கும். இதை வந்து அட்ரிகேரியான்னு சொல்லுவோம். அட்ரிகேரியல் வீல், அட்ரிகேரியா. இதுக்கு ரொம்ப ரொம்ப காரணம் வந்து எனி ஃபோக்கஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன். உள்ளுக்குள்ள வந்து கிருமி எங்கேயோ ஒரு இடத்துல நுழைஞ்சிருந்ததுன்னா இந்த மாதிரி வரலாம். அது வந்து மெயினாக காமன் வந்து டென்டல் டீக்கேங்க, பல்லு சொத்தனால வர்றது. அதுக்கப்புறம் சோர் த்ரோட்டு, தொண்டையில் இது பண்ணுறதுனால, காது மூக்கு தொண்டையில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா வரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படிங்கிறத வந்து முதல்ல அனலைஸ் பண்ணணும். அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா அப்போ வேற என்ன காரணம் அப்படிங்கிறது இது பண்ணணும். நம்ம வந்து நாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து டிவேமிங் வந்து நம்ம ஒரு ஸ்கின்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து டிவேமிங் வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை வந்து சாப்பிட்டுக்கணும். ப்ராப்ளம் இருந்தாலும் இல்லாங்காட்டியும் வந்து இது பண்ணணும். ஸ்கின்ல ப்ராப்ளம் வந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல கிருமி இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால கிருமி மாத்திரை வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை, ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ்ன்னு நீங்கள் வந்து வச்சுக்கிடலாம். அப்புறம் வந்து இந்த செடி கொடி வளர்க்குறவங்கெல்லாம், அப்புறம் பெட்டு டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பெட்டு டாக்ஸோட சிலர் வந்து இது பண்ணும்போது டாகுக்கு டிக் அந்த மாதிரி சொல்லுவாங்க, மைட்டுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த உண்ணி சொல்லுவாங்க இல்லையா, அந்த உண்ணி இருந்து அதோட இது உங்கள் ஸ்கின்ல பட்டா வரலாம். இல்லை அந்த ஃபர் மாதிரி ஒரு ஹேர் இருக்குல்ல நாய்க்கு, அந்த ஹேரோட இது வந்து உங்க மேலே பட்டாலும் வரலாம். அது மாதிரி பேர்ட்ஸு, லவ் பேர்ட்ஸு, சின்ன சின்ன பேர்ட்ஸ் எல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேர்டு வளர்க்கும் பொழுது அந்த செதிலிருந்து வரலாம். இல்லைன்னா அது போடுற எச்சம், அந்த எச்சம் வந்து காற்றுல இது பண்றதுனால அதுலனால கூட வரலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கலாம். நீங்க அது மாதிரி இந்த கட்டட இடிபாடுகள், கட்டட வேலை செய்யறவங்களுக்கு வந்து சிமெண்ட்னால அலர்ஜி வரலாம். கட்டட இடிபாடுகள் கொட்டும் பொழுதே அது ஒரு ஃபியூம்ஸ் மாதிரி வரும் பாருங்க, ஒரு புகை மாதிரி ஒரு கட்டட இடிபாடுகள்லாம் கொட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொட்டும் போது அதுல இருந்து வர்ற அந்த ஃபியூம்ஸ், சிமெண்ட்டை வந்து கலக்கிறதுக்கு முன்னாடி சிமெண்ட்டை கொண்டாந்து டொப்புன்னு போடுவாங்க, அந்த போடும்போது ஒரு புகை வரும், அந்த மாதிரி அந்த ஃபியூம்ஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி இது பட்டா கூட ஸ்கின்ல இது பண்ணா அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி என்ன காரணம், நம்ம என்ன பண்ணணும், இந்த ஊறல் வருவதற்கு முன்னாடி நாற்பத்தி எட்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு மணி வரலும் நம்ம எங்க போனோம், என்ன சாப்பிட்டோம், எந்தெந்த பொருளை தொட்டோம், எது எது நம்ம உடம்புல பட்டது இப்படிங்கிறத வந்து உட்காந்து நம்ம அனலைஸ் பண்ணினாலே மோஸ்ட்லி ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, இதனால இருக்குமோ அப்படி ஒரு டவுட் வந்ததுன்னா அதே திரும்பி பண்ணி பாருங்க. ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணுனா மைல்டா இருக்கும். அதுவே திரும்ப திரும்ப பண்ணும்போது ஒரு ஸ்டேஜ்ல வந்து எக்ஸ்டென்சிவா வந்துடும். ஸோ உங்களுக்கு ஒரு டவுட் வந்ததுன்னா செகண்ட் ஒர்க்கை பண்ணி பாருங்க, தேர்ட் டைமும் பண்ணி பார்க்கலாம். இது மெயினா வந்து ஃபுட்டுக்கு வந்து ரொம்பவே இதாகுங்க. சிலருக்கு துவரம் அலர்ஜி ஆகும், சிலருக்கு வந்து ஃபிஷ்ஷில் மெயினா வந்து எறா இருக்கு பாத்தீங்களா, அந்த ப்ரான்ஸ்ன்னு சொல்லிட்டு டேஸ்ட் நல்லா இருக்குங்க, ஆனா அது வந்து சிலருக்கு வந்து அலர்ஜி ஆகும். அதே மாதிரி கிராப், கிராப் வந்து சிலருக்கு அலர்ஜி ஆகுங்க. ஆனா ஆக்சுவலா இதெல்லாம் நல்லதுதான், சீ ஃபுட் வந்து ரொம்பவே நல்லதுங்க, ஸ்கின்னுக்கு மட்டும் இல்ல உடம்புக்கே ரொம்ப நல்லதுதான். ஆனா whenever there is allergic reaction மாதிரி அது வந்ததுன்னா you have to avoid it, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதுதானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்காக ஜஸ்ட் லைக் that எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே அலர்ஜி ஆகாது. இந்த ஒரு பாயிண்ட் வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா உணவுகளும் எல்லோருக்கும் அலர்ஜி ஆகாது. இப்ப பால் கூட சிலருக்கு அலர்ஜி ஆகும், மில்க், மில்க் ப்ராடக்ட்ஸ் அலர்ஜி ஆகும், சிலருக்கு வந்து ட்ரைடு ஃப்ரூட்ஸ் வந்து அலர்ஜி ஆகும். ஸோ இது எல்லாம் வந்து ஈச் இண்டிவிஜுவலோட வேரியேஷனுங்க. ஸோ நமக்கு எது வந்து அலர்ஜிங்கிறத நீங்க கவனிக்கணும். சாப்பிட்ற உணவுல இருக்குதா, என்வாயர்மெண்ட் சேஞ்ச் ஆனால் வருதா, இல்லைன்னா நம்ம டாபிக்கல் அப்ளை பண்ணுறதா, அது காஸ்டியூம் அப்ளை பண்ணுறதுல இருக்குதா, இல்லைன்னா காஸ்மெட்டாலஜி நம்ம ஏதாவது நம்ம அழகுபடுத்திக்கிற சாதனங்கள் இது பண்ணுறது அதில் எதுவும் வருதா, இல்லை நம்மளுடைய வீட்டு என்வாயர்மெண்ட்ல ஏதாவது இருக்குதா, நம்மளோட பெட்டு டாக் யூஸ் பண்ணுறல அந்த மாதிரி அப்படிங்கிறது, டாய்ஸு, ஹேண்ட்பேக்கு, ஹேண்ட்பேக் யூஸ் பண்ணுறதுலேயே சிலருக்கு இதாகுங்க, அந்த மாதிரிலாம் சில நேரங்களில் வரும். ஸோ அந்த மாதிரி எது யூஸ் பண்ணுனா வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுனீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு க்ளூ கிடைச்சிருங்க. அதை வந்து நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ that we can ஈஸியாக வந்து உங்களுக்கு இந்த காரணத்தினால தான் ஊறல் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஃபர்ஸ்ட் அது எதனாலன்றதை கண்டுபிடிச்சி அதை அவாய்ட் பண்ணுறதாங்க முதல் ட்ரீட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மற்றதெல்லாம் வந்து சப்ளிமெண்ட்ரி மாதிரி தான். ஸோ நம்ம எந்த இதுங்கிறது இது பண்ணுறது இந்த டீட்டெயில் ஹிஸ்ட்ரி, டீட்டெயில் எவாலுவேஷன் சொல்லுவோம். இதை வந்து அது ஒவ்வொரு இதாக நம்ம திங்க் பண்ணி வேலை செஞ்சது கூட இது பண்ணுங்க. வேலை செஞ்ச என்வாயர்மெண்ட், நம்ம தொடுற பொருள், நம்ம இது பண்ணுறது எல்லா இதையும் இங்கு, டை, கலரிங் ஏஜென்ட், எது எது நம்ம இது பண்ணுமோ அந்த நாள் பூரா நம்ம எதை எதை தொட்டோம் அந்த மாதிரி எல்லா இதையுமே வந்து சிலருக்கு வுட்டு கூட அலர்ஜி ஆகுங்க. வுட்ல இது பண்ணுற அந்த பெயிண்ட்டு, வுட்டில் யூஸ் பண்ணுற வார்னிஷு, இந்த மாதிரி எவ்வளவோ அலர்ஜிக் பொருள், ரப்பரு, கெமிக்கல், நிக்கல், அந்த வாட்ச் இருக்குல்ல, வாட்சோட குரோம், அந்த மாதிரி நிக்கல் இது பண்ணுறது எல்லாமே. அப்புறம் வந்து இந்த ஜுவல்லரி போடுவாங்க இல்லையா, ஆர்டிஃபிஷியல் ஆர்னமெண்ட்ஸ், அந்த மாதிரி போடுறது. இதுல வந்து இனர்ட்டா நீங்க வந்து போடணும்னு நினைச்சீங்கன்னா முத்து முத்து வந்து ரொம்ப அலர்ஜி ஆகாதுங்க. முத்தை வந்து ஒரு கம்பிலேயோ இல்லைன்னா நைலான் கயர் இருக்கு இல்லையா, அதிலேயே கோத்து கூட போடலாம். முத்து ரொம்ப நல்லா போட்டுக்கலாம். அதே மாதிரி சில்வர் வந்து சிலருக்கு அலர்ஜி ஆகும், சிலருக்கு அலர்ஜி ஆகாது. எல்லாமே எல்லாருக்கும் அலர்ஜி ஆகாதுங்க. ஸோ சில்வர் ஆர்னமெண்ட்ஸ் வந்து நல்லா போட்டுக்கிடலாம். நீங்க ஆர்டினரியா எது வந்து உங்களுக்கு சேர்றதுங்கிறத வந்து நீங்க அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சேர்றதை வச்சு நீங்க உங்களை எவ்வளவு நாளும் அழகுபடுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளை அழகுபடுத்திக்கிறது வந்து எந்த குறையும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது. பட் அது வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். அதுதான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்றது, அது ஒண்ணுதான். ஸ்கின்னை காயப்படுத்தாதீங்க, ஸ்கின்னை இன்சல்ட் பண்ணாத அளவுக்கு உங்களை அழகுபடுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.